UNRWA இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில் என்ன சொல்றாங்கன்னா, காசாவினுடைய 90% நிலப்பரப்புகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய இராணுவ மண்டலங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டால், காசாவில் எந்த பகுதிகளுமே பாதுகாப்பான பகுதி இல்லை. 90% பகுதிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய மண்டலமாக இருக்கிற காரணத்தினால எனி டைம் உங்களுக்கு மேல அவங்க அட்டாக் பண்ணலாம். அட்டாக் பண்ணிட்டு நீங்க யாருமே கேள்வி கேட்கவும் முடியாது. இந்த நிலையில தான் இருக்கிறாங்க. இது பாலஸ்தீன மக்களுக்கு மிக பெரும் பாதிப்பை உண்டாக்கக்கூடிய, அழிவை உண்டாக்கக்கூடிய ஒரு அழிவுகரமான செயல்பாடு என்பதை அவர்கள் சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய தடையில என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அமெரிக்காவுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக யார் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். அதாவது என்னன்னா, சர்வதேச நீதிமன்றம்ங்கிறது உலகத்துல 128 நாடுகள் ஒன்றிணைந்து உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம். இதுல அமெரிக்கா பங்கு பெறவில்லை, இஸ்ரேலும் பங்கு பெறல. என்னன்னா, பங்கு பெற்ற இவங்க தான் உலகத்துல ஆகக்கூட அநியாயம் பண்றவங்க, இவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பாங்கிறதுனால அவர்கள் பங்கு பெறவில்லை. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய தொடர் தாக்குதல்கள் தொடர்பான செய்திகளை கடந்த 22 மாதங்களாக நம்ம தொடர்ந்து பார்த்து வர்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் 686வது நாளாகவும் காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், காசாவில் ஒரு பக்கம் தாக்குதல் நடத்தக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மறுபுறமாக வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை நகரங்கள்ல தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துகிறார்கள், வீடுகளை அழித்து ஒழிக்கிறார்கள். அதே நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய சகோதரர்களை கைது செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல ரெண்டு நீங்க டிஃபரெண்டா பாத்துக்கிறணும். ஒண்ணு என்னன்னா, காசாவுக்குள்ள கைது நடவடிக்கைகளை அவங்க ரொம்ப ரேராக, குறைவாகத்தான் செய்யறாங்க. காசாவுல இருக்கிற மக்களை அவர்கள் கைது செய்வது 100இல் 1, 1000இல் 1 என்கிற அடிப்படையில் நடந்து வருகிறது. ஆனால் தாக்குதல் கொல்லப்படுகிறவர்கள் காசா மக்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் கைது பண்ணணும்னா யாரை கைது பண்றாங்கன்னா, வெஸ்ட் பேங்க் மக்களை கைது செய்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த இரண்டையும் அவர்கள் சரிசமனாக செய்யக்கூடியதை நீங்க பார்க்க முடியும். இதுவரைக்கும் வெஸ்ட் பேங்க் பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 18,000க்கு மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் இந்த 22 மாதங்களுக்குள்ளாக. இந்த சூழல்ல தான் இன்றைய தினம் காசாவினுடைய நிலை தொடர்பாக UNRWA என்கிற பாலஸ்தீனத்திற்கான ஐநாவினுடைய முகமை ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறது. இந்த செய்திக்கு போவதற்கு முன்பாக நிறைய பேர் பாலஸ்தீனத்துக்கு நாங்கள் எப்படி ஹெல்ப் பண்றது, இந்த ஆர்கனைசேஷன் மூலம் பண்ணவா, இந்த ஆர்கனைசேஷன் மூலமா பண்ணவான்றெல்லாம் கேட்குறீங்க. சில வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சகோதரர்களும் கேட்குறீங்க. முதலாவது பல ஆர்கனைசேஷன்கள் அங்க உதவி செய்யறதுக்கான உதவிகளை திரட்டுறாங்க. இவங்க எல்லாம் அங்க போய் எப்படி பண்றாங்கிறத நம்ம முழுமையாக கண்டறிய முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. எது எப்படி போனாலும் உங்களுக்கு நம்பிக்கையாக காசாவுக்குள்ள நேரடியாக உதவி செய்வதற்கு சர்வதேசம் அங்கீகரித்த ஒரு முகமையாக இருப்பது ஐநாவினுடைய UNRWA என்கிற அமைப்பு. இந்த UNRWA இணையதளத்துக்கு போனீங்கன்னு சொன்னா unrwa.orgங்கிறதுக்கு ரைட் சைட் மேல் மூலையில டாலர்ல, இந்தியன் ருபீஸ்ல எல்லாம் நீங்க ஸ்ரீலங்கன் ருபீஸ்ல பண்ண முடியாது. ஸ்ரீலங்கால இருக்கிற மக்கள் டாலர்ல பே பண்ண முடியும். உங்களுக்கு எவ்வளவு விரும்பினாலும் காசா அப்பாவிகளுக்காக நீங்க உதவி செய்ய முடியும். இது காசா பாலஸ்தீன மக்கள் எங்கிருந்தாலும் அவர்களுக்கு உதவுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு முகமையாக இருக்கிறது. நம்பிக்கையான முகமை, ஐநாவினுடைய முகமை. எந்த விதமான சட்ட சிக்கலும் உங்களுக்கு ஏற்படாத ஒரு நிதி வழங்கக்கூடிய ஒரு பிரிவாக இருக்குது. ஐநாவுக்கு நீங்க உதவி செஞ்சிருக்கிறீங்க, ஐநாவுக்கு பணம் போட்டிருக்கிறீங்க என்கிற நிலை தான் வருமே தவிர அந்த ஆர்கனைசேஷன் இந்த ஆர்கனைசேஷன்ங்கிற டவுட் கூட உங்களுக்கு வருவதற்கான சட்ட ரீதியிலான எந்த பிரச்சனையும் கூட கிடையாது. எனவே காசா அப்பாவிகளுக்கு உதவ விரும்பினீங்கன்னா ஒன்னோ UNRWA இணையதளத்துக்கு போய் நம்ம சொன்ன மாதிரி உதவி செய்யுங்க. இல்லைன்னு சொல்லி சொன்னா வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் என்கிற WFP என்கிற அமைப்பினுடைய அதுவும் ஐநாவினுடைய அமைப்பாக இருக்கிறதுனால அவங்களுக்கு நீங்க தாராளமாக உதவி செய்ய முடியும். இந்த சூழல்ல தான் UNRWA இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்புல என்ன சொல்றாங்கன்னா, காசாவினுடைய 90% நிலப்பரப்புகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய இராணுவ மண்டலங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டால், காசாவுல எந்த பகுதிகளுமே பாதுகாப்பான பகுதி இல்லை. 90% பகுதிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய மண்டலமாக இருக்கிற காரணத்தினால எனி டைம் உங்களுக்கு மேல அவங்க அட்டாக் பண்ணலாம். அட்டாக் பண்ணிட்டு நீங்க யாருமே கேள்வி கேட்கவும் முடியாது. இந்த நிலையில தான் இருக்கிறாங்க. இது பாலஸ்தீன மக்களுக்கு மிக பெரும் பாதிப்பை உண்டாக்கக்கூடிய, அழிவை உண்டாக்கக்கூடிய ஒரு அழிவுகரமான செயல்பாடு என்பதை அவர்கள் சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் காசாவில் அரை மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் 100% பசியை எதிர்கொள்கிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு டெலிகிராஃப் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்தியை வெறுமனே டெலிகிராஃப் செய்தியாக வெளியிடவில்லை. ஆனா இந்த அறிவிப்பை, இந்த கணக்கீட்டை வெளியிட்டிருக்கக்கூடியது யாருன்னு சொன்னா, ஐநாவினுடைய ஆதரவு பெற்ற ஒருங்கிணைந்த உணவு பாதுகாப்பு வகைப்பாடு என்கிற அமைப்பு, குறிப்பாக IPC என்கிற அமைப்பு தான் காசா பகுதிகளில் பஞ்சம் உருவாகிவிட்டது என்பதை வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார்கள். முதல் தடவையாக சர்வதேச அங்கீகாரம் பெற்ற ஒரு அமைப்பு வெளிப்படையாக காசாவில் பஞ்சம் என்பதை அறிவித்திருக்கிறது. ஐநா அறிவித்திருக்கிறாங்க. ஐநாவினுடைய IPC அமைப்பு தான் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக IPC வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில சுருக்கமே என்னன்னு சொன்னா, செப்டம்பர் மாத இறுதிக்குள்ளாக தைர் அல் பலா அதே போன்ற ஹான் யூனுஸ் பகுதிகளும் மொத்த பஞ்ச மண்டலமாக மாறிவிடும். உண்பதற்கு உணவே கிடையாது அவங்களுக்கு, முழுவதுமாக ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. உடல் மெலிவு அவங்களுக்கு தொடர்ந்து ஏற்படுது அந்த மக்களுக்கு. அதே நேரத்தில் தசை சிதைவு நோய் ஏற்பட்டு, உடல் மெலியும் போது தசை சிதைவு நோய் ஏற்படுகிறது. இதனால ஹார்ட் அட்டாக் போன்ற நோய்கள் உடனடியாக ஏற்பட்டு இளம் வயதினர் கூட அதிகமாக மரணிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற காரணத்தினால அரை மில்லியனுக்கு மேற்பட்டவர்கள் உச்சகட்ட பஞ்சத்தில் இருக்கிறார்கள். தைர் அல் பலா, ஹான் யூனுஸ் முழுவதும் செப்டம்பர் மாத இறுதிக்குள் மொத்த பஞ்ச மண்டலமாக மாறிவிடும் என்கிற செய்தியோட சேர்த்து பசி, வறுமை, மரணம் போன்ற இக்கட்டில் காசா மக்கள் இருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தியை அவங்க வெளியிட்டிருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். தயவு செய்து ஆலிம்கள், பள்ளிவாசல் நிர்வாகிகள், அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா அத்தனை பேருக்கு நான் கேட்டுக்கொள்றது என்னன்னா, தயவு செய்து குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கு வலியுறுத்துங்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓதுங்கள். பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த பிரார்த்தனையில் அந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்துக்கும் நிம்மதிக்கும் அவர்களுக்கான தனி நாடு கோரிக்கைக்கும் அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள் என்கிற கோரிக்கையை நான் இந்த இடத்துல நினைவிட்டுக் கொள்கிறேன். அதே நேரம் குனூத்து நாசிலா எப்படி ஓத வேண்டும் என்று தெரியாத சகோதரர்கள் முன்னால் தெரிகிற என்னுடைய நம்பர் இருக்குது, எல்லா வீடியோலையும் முன்னாடி என்னுடைய நம்பர் இருக்குது. அந்த நம்பர்ல வாட்ஸ்அப்ல குனூத் என்று மட்டும் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. குனூத்து நாசிலா என்றால் என்ன, அதை எப்படி ஓத வேண்டும், எந்த சந்தர்ப்பங்களில் ஓத வேண்டும் என்பதையெல்லாம் QURAN மற்றும் ஆதாரபூர்வமான நபிமொழிகள் அடிப்படையில் நம்ம பேசியிருக்கிற Video இருக்குது. அதை உங்களுக்கு நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக அமைச்சு தந்துடுவோம். அதில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும் என்கிற நிலையில யுத்தத்தை நிறுத்த வேண்டும், உடனடியாக பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வாருங்கள் என்று சொல்லி இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய விமானப்படையைச் சேர்ந்த 15 முக்கியமான விமானிகள் கையெழுத்திட்டு அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருந்தார்கள். அந்த 15 பேரையும் பதவி நீக்கம் செய்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் என்கிற செய்திகளை இஸ்ரேலுடைய எடியோத் அஹ்ரனோத் என்கிற பத்திரிகை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிராக இருந்தார்கள், பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருந்தார்கள் என்கிற குற்றச்சாட்டு தான் இவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு உள்ளேயும் மனசாட்சி உள்ள சில மனிதர்கள் இருக்கிறார்கள், இராணுவத்திலும் மனசாட்சி உள்ள மனிதர்கள் சில பேர் இருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு சான்றாகத்தான் இவர்களுடைய இந்த முடிவு இருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவத்தின் விமானப்படையினுடைய 15 விமானிகள் மீதுதான் இந்த நடவடிக்கை பாய்ந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அன்புக்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் பொத்துவில் பகுதிகளில் ஏழை மக்களுக்கான வீடு கட்டுகிற ஒரு பணியை நம்ம செஞ்சு வர்றோம். இதுவரைக்கும் 5 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மேலும் ஒரு 4 வீடுகளை கட்டுவதற்கான பணிகளை ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்கான ஒரு இடம் எடுக்கப்பட்டு அந்த இடத்துல ஃபவுண்டேஷன் வேலைகள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த நிலையில் அதற்கான உதவிகளை உங்ககிட்ட தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதற்கான உதவிகளை உங்களால் முடிந்த எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் தாங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் சகோதரர்கள் அதற்காக உதவி கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை கொழும்புல பாலஸ்தீன ஆதரவு பேரணி நடைபெற்றது. அந்த பேரணிக்கு வந்திருந்த சில சகோதரர்கள் என்னை தேடி வந்து என்ன பண்ணாங்கன்னா, சில பேர் எங்களால் முடிஞ்சது, நீங்கள் வீடு கட்டுகிற பணிக்காக இதை சேர்த்துக்கிறங்கன்னு சொல்லி சில பண உதவிகளை செய்துவிட்டு சென்றார்கள். ஒரு நெகிழ்ச்சியான ஒரு காரியமாக அது இருந்தது. ஒருத்தர் வந்து ஆட்டோ ஓட்டக்கூடிய கொழும்புல நான் ஆட்டோ ஓட்டுகிற தொழிலை தான் பண்ணுறேன், ஒவ்வொரு நாளும் நான் ஆட்டோ ஓட்டி தான் சம்பாதிக்கிறேன் என்று வெளியூர் சகோதரன் நினைக்கிறேன், இங்கே வந்து தங்கி அதை செய்கிறாரு. அவரும் வந்து என்னால் முடிஞ்சது நாங்கன்னு சொல்லி அதற்கான ஒரு தன்னால் முடிந்த ஒரு பங்களிப்பை தந்துவிட்டு போயிருந்தார். மொத்தமாக இன்றைக்கு ஒரு 18,000 ரூபாய் பணங்களை அங்கே வந்த சகோதரர்கள் அவங்களால முடிஞ்சதுன்னு சொல்லி தந்துட்டு போனாங்க. ஜஸாக்கல்லாஹு ஹைரா. இது போன்ற ஒரு சிறுக சிறுக சேமிக்கிற பணங்களால் தான் அந்த பணிகளை நம்ம முன்னெடுத்து வர்றோம். எல்லா நன்மைகளும் இதற்கு பங்களிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இருக்கிறது. பங்களிக்க நினைக்கிற அத்தனை பேருக்கும் அல்லாஹு தாலா இதற்குரிய நன்மைகளை தந்த அருள் புரிவான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய உதவிகளை கொண்டுதான் இவற்றையெல்லாம் செய்து வருகிறோம். அல்லாஹ் நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய செயல்பாடுகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற பிரார்த்தனையை முன்வைத்துக் கொண்டு இதற்காக உதவ விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை தாராளமாக வாரி வழங்குங்கள். வெளிநாடுகளிலிருந்து இந்த வங்கி கணக்கிலக்கத்தை பயன்படுத்த முடியலை என்று சொல்லக்கூடியவர்கள் முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்கிற போது அதற்கான வழிமுறைகளையும் நாம் உங்களுக்கு சொல்லித் தருவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே நம்முடைய இந்த முயற்சி கைகூட வேண்டும். இன்னும் 9 வீடுகள் அந்த பகுதிகளில் கட்ட வேண்டியிருக்கிறது. ஸ்பெயின் நாட்டினுடைய பார்சிலோனா பகுதிகளுடைய மேயர் காசாவை தாண்டி வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மேற்கு கரை பகுதிகளுக்கு பார்வையிடுவதற்காக நேரடியாக வருவதாக அறிவிப்பு விடுத்திருந்தார். தொடர்ந்து நமக்கு தெரியும், ஸ்பெயின் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. பாலஸ்தீனத்தை தனி நாடாக 2024 அவங்க அங்கீகரிச்சிருக்கிறாங்க. இந்த சூழல்ல ஸ்பெயினுடைய பார்சிலோனா பகுதிகளை ஆளக்கூடிய மேயர் தான் நான் பாலஸ்தீனத்தினுடைய வெஸ்ட் பேங்குக்கு போக போறேன், மேற்கு கரையை போய் பார்க்க போறேன் என்கிற ஒரு முடிவை அறிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் அவர் இன்று இரவு, இன்னைக்கு நம்ம இந்த Video ரெக்கார்ட் பண்ணுகிற இன்றைய இரவு நேரத்தில் ஜெருசலத்துக்கு வருவதாக இருக்கிற போது அவருக்கு வருவதற்கு அனுமதி தரமாட்டோம், அனுமதியை மீறி அவர் வந்தால் அவரை நாங்கள் கைது செய்வோம் என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேல் அறிவிப்பு விடுத்திருக்கிறது. பார்சிலோனாவினுடைய மேயர் நான் வந்தே தீருவேன், முடிந்தால் கைது செய்யுங்கள் என்று அறிவித்திருக்கிறார். எப்படி அவரை கைது பண்ணுவாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது ஏற்கனவே ஃப்ரீடம் ஃப்ளோட்டில் கப்பலில் வந்தவங்க என்று பல பேரெல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இவர் அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனாலும் அவர் ஏன் வர்றாருன்னு சொன்னா, அரெஸ்ட் பண்ணப்பட்டால் அதுவும் ஒரு சர்வதேச பாலஸ்தீன ஆதரவு செய்தியாக மாறும் என்கிற காரணத்தினாலதான் அவர் வர்றாரு. அவருடைய பயணம் சிறப்பாக அமைய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு இன்றைய தினம் இஸ்ரேலுடைய எடியோ தஹரனோத் இன்னும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. என்னன்னு சொன்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இனவாத அமைச்சர்களில் ஒருவர் தான் ஸ்மோரிச்ங்கிறவர். இந்த ஸ்மோரிச்ங்கிறவர் அரசாங்கம் எந்த முடிவுகளையும் எடுப்பதற்கு முன்பதாக அவர் தன்னோடு இருக்கக்கூடிய 9 பேர் கொண்ட இனவாத குழுவோடு ஒரு மீட்டிங்கை நடத்திட்டு தான் அரசாங்கத்தில் வந்து எல்லாத்தையும் பேசுறாரு. எனவே சமாதான நிலையை எட்ட முடியாமல் இருப்பதற்கு காரணம் ஸ்மோரிச்சினுடைய இந்த செயல்பாடுகள் தான். எனவே பாலஸ்தீனத்தில் சமாதான நிலை எட்டப்பட வேண்டும் என்றால் இந்த இனவாதங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று இஸ்ரேலிய பத்திரிகைகளே இன்றைக்கு எழுத ஆரம்பித்திருக்கக்கூடிய சூழல்ல கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக 94 அப்பாவிகள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுப்பானாக என்கிற பிரார்த்தனைகளோடு 247 அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சூழலில் 2 நாட்களுக்கு முன்பதாக ICC-யினுடைய 4 நீதிபதிகளுக்கு இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் உள்ளிட்டவர்களுக்கு அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்தாங்க, கைது செய்ய சொன்னாங்க என்கிற குற்றச்சாட்டை சுமத்தி அமெரிக்கா அவர்கள் மீது தடைகளை விதித்திருக்கிறது. அமெரிக்கா விதித்திருக்கக்கூடிய தடையில என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அமெரிக்காவுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு எதிராக யார் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். அதாவது என்னன்னா, சர்வதேச நீதிமன்றம்ங்கிறது உலகத்துல 128 நாடுகள் ஒன்றிணைந்து உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றம். இதுல அமெரிக்கா பங்கு பெறவில்லை, இஸ்ரேலும் பங்கு பெறலை. என்னன்னா பங்கு பெற்ற இவங்க தான் உலகத்தில் ஆகக்கூட அநியாயம் பண்றவங்க, இவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பாங்கிறதுனால அவர்கள் பங்கு பெறவில்லை. இந்த சர்வதேச நீதிமன்றம் வரலாற்று தீர்ப்பாக இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கைது பண்ணுமாறு arrest warrant, open arrest warrant கொடுத்திருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சருக்கும் அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்திருக்கிறாங்க. இந்த சூழல்ல 128 நாடுகள் ஐசிசியில் அங்கத்துவம் பெற்றிருக்கக்கூடிய நாடுகள் எந்த நாட்டுக்கு இவங்க போனாலும் அவர்கள் கைது செய்ய முடியும் என்கிற சூழல் இருக்கிற காரணத்தினால இந்த தீர்ப்பை வழங்கிய 4 நீதிபதிகள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், அவங்க அமெரிக்காவுக்கு வர முடியாது என்று சொல்லி அவங்க தடை விதித்து அவர்களுடைய அமெரிக்காவில் சொத்துக்கள் இருந்தால் அதையெல்லாம் நாங்கள் முடக்குகிறோம் என்று சொல்லி அமெரிக்கா அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாக இருக்கு. மொத்தத்தில் நான் ஐநா சபை இருந்தாலும் சரி, எவன் இருந்தாலும் சரி, ஐநா சபையில் 5 பாதுகாப்பு கவுன்சில் இருக்கக்கூடிய ரஷ்யா, சீனா, பிரான்ஸு, அமெரிக்கா, பிரித்தானியா என்ற 5 நாடுகள் இருந்தாலும் நான் தான் லீட் பண்ணுவேன், நான் சொல்றதான் நீங்க கேட்கணும் என்று சொல்லித்தான் இந்த முடிவுகளை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. ஆனால் இந்த உலகத்தில் நம்ம பார்க்கிறோம், என்ன ஆட்டங்களை டொனால்ட் ட்ரம்ப் போட போனாலும் விளாடிமிர் புட்டினிடத்தில் அந்த ஆட்டத்தை போட முடியாமல் இருக்கிறது என்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் தொடர்பாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளைத்தான் நாம் பார்த்திருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனுத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். 4 வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டுதான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்க தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய 8 கூட்டத்தார்ல ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்க தாராளமாக அதற்காக தர முடியும். இதுல மொத்தம் 4 வீடுகள் இந்த லேண்டுக்குள்ள கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் 25 லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல 4 வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த 4 வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் 9 வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு 6 வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ. ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது 3 தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள், எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.